அப்போது மதி கந்தசாமி என்பவர் woman kind dot யாழ் டாட் நெட் என்று ஒரு தளத்தை ஆரம்பிக்கிறார். அனைவரையும் அதில் பங்கு பெறச் செய்கிறார். இப்பொழுது Tamil உலகம் பற்றி, மடலாளர் குழுவை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம் அல்லவா? அதில் அதில் ஈ சங்கமம் என்னும், ஐயா ஒரு நிமிஷம் தயவு பண்ணி நீங்க இருக்கணும், ஒரே ஒரு நிமிஷம் மேடைக்கு ஒரே ஒரு நிமிஷம் வரணும் நீங்க. ஈ சங்கமம் என்னும் இணை, இப்பொழுது நாம் மடலாடர் குழுக்கள் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது இணைய தளங்களை பற்றி பேசவில்லை. ஏன்னா வலைப்பதிவுக்கு வந்து விட்டதால் இணைய தளங்கள், இணைய பத்திரிகைகள் அவற்றை பற்றி பேசவில்லை. அந்த இணைய பத்திரிகை ஈ சங்கமம் வரும் பொழுது ஆல்பர்ட் அவர்கள் நமது நா கண்ணன் அவர்களை கேட்கிறார். இந்த கல்யாண சுந்தரம் மயிலை கண்டுபிடிக்கும் பொழுது ஜெர்மனியில் இருந்த நா கண்ணன், சுபாஷினி, மலேசியா சுபாஷினி, கல்யாண சுந்தரம் அனைவரும் சேர்ந்து மதுரை திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். சிங்கப்பூரின் நா கோவிந்தசாமி அவர்கள் எழுத்துருவை கண்டுபிடிக்கும் போது கணியன் என்னும் எழுத்துருவை கண்டுபிடித்தார். அப்பொழுதுதான் இந்த உத்தமம் ஆரம்பிக்கிறது. அடுத்து நிலை பெற்று உத்தமம் இணைய மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த பகிர்தல், Tamil வளர்ச்சியின் பகிர்தல் ஆரம்பிக்கும் பொழுது ஆல்பர்ட் அவர்கள் நா கண்ணன் அவர்களை கேட்கிறார், இதை பற்றி நீங்கள் எழுத முடியுமா என்று. அதற்கு பொருத்தமானவர் காசி ஆறுமுகம், அவரை எழுதச் சொல்லுங்கள் என்று கேட்டவுடன் மேடையில் அமர்ந்திருக்கும் திரு காசி ஆறுமுகம் அப்பொழுது ஈ சங்கமத்தில் தமிழை பர எழுதலாம் வாருங்கள், வலையில் பரப்பலாம் வாருங்கள் என்று ஒரு டைட்டிலை கொடுத்து அதை எழுத ஆரம்பிக்கிறார். இதற்கு முன்பாக இந்த முரசஞ்சல் இதை கடந்து உமர் அவர்கள் யூனிகோடை தருகிறார்கள் நமக்கு. அவருடைய மறைவுக்கும் அஞ்சலி செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் நிகழ்ந்தது. அவருடைய குடும்பத்திற்கு இறைவன் தான் ஆறுதல் தர வேண்டும். அந்த சமயத்தில் இப்பொழுது சற்று நேரத்திற்கு முன் சில கேள்விகளை எழுப்பினீர்கள், வலைப்பதிவுகளை எப்படி பார்க்க முடியும், அந்த அருள்கள் எல்லாம் எப்படி சேமிக்க வேண்டும் என்று. அதற்கு ஒரு திரட்டியை கண்டுபிடித்து கொடுத்தார். Tamil மனம் திரட்டியை கண்டுபிடித்தார். அதுவும் ஆறுமுகம் அவர்கள்தான். அவர் மேடையில் இருக்கும் போதே இந்த கௌரவத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். தான் ஈசங்கமத்தில் எழுதியதை தனது வலைப்பதிவில் அவர் பதிய வைத்தார். இவர்களெல்லாம் பார்த்து வந்தவர்கள் நாங்கள். எங்கோ ஒரு கிராமத்தில் இருந்து கொண்டு மூடு ரிக்ஷாக்களில், மூடு ரிக்ஷாவில் தான் நாங்கள் வெளியே போக வேண்டும். திருமணத்திற்கு பெரியதான் வெளி உலகை பார்க்க வேண்டும். ஆண்களை பார்க்க கூட எங்களால் முடியாது, பேசவும் முடியாது. அங்கே இருந்து இந்த இணைய தொழில்நுட்பத்தை எங்க நாங்கள் தெரிந்து வரவில்லை. கணினி கை நாட்டு என்றுதான் எங்களை நாங்கள் சொல்லிக் கொள்வோம். அப்போது இவர்களெல்லாம் வலைப்பதிவிலும் மடலாடர் குழுக்களிலும் இவங்கள் பேசியதில் பேசியது எழுதியது அதை நாங்கள் பார்த்து கற்றுக்கொண்டது அதிகம். அதை இங்கே சொல் சொல்லியே ஆக வேண்டிய அந்த கட்டாயம் இருக்கிறது. அவர் இருக்கும்போது அதை தெரிவிக்க வேண்டிய அந்த நன்றியை தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. வலைப்பதிவில் எல்லா வலைப்பதிவிலும் திரட்டி தேன்மனம் திரட்டி என்னும் முதல் திரட்டியை அவர் கொண்டு வந்தார். அதற்கு அவர் அளித்த உழைப்பு என்பது அவர் குடும்பத்துக்கு உழைத்த உழைப்பை விட அதிகமானது.
வலைப்பதிவு ஆரம்பிக்கும் பொழுது முதல் வலைப்பதிவர்களாக இங்கு இருந்தவர்கள் இப்போதைய புதிய தலைமுறை ஆசிரியர் திரு மாலன் அவர்கள், நமது கிழக்கு பதிப்பக உரிமையாளர் பத்ரிசேஷாத்ரி அவர்கள், எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள், மதி கந்தசாமி, நவன் போன்ற ஐந்து பேர் அவர்கள்தான் முளை முதல் வலைப்பதிவர்களாக வருகிறார்கள். அடுத்து நா கண்ணன் அவர்களின் வலைப்பதிவை பார்த்துத்தான் காசி அறிமுகம் வந்தேன் என்று வெளிப்படையாக எழுதுகிறார். அதை இந்த இந்த உண்மையையும் சற்று நேரத்திற்கு முன்ன முன்பு பேசினோம் இல்லையா, எதையும் மறைக்க முடியாது வலையுலகத்தில், வலைப்பதிவு உலகத்தில். இப்படித்தான் Tamil ஒவ்வொரு எந்த தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த தொழில்நுட்பத்திற்கு ஏற்றவாறு Tamil வளர்ந்து கொண்டே வளர்ச்சி பாதையில் போய்கொண்டே இருக்கிறது. இதை கடந்து இப்போது ட்விட்டரில் நூத்தி நாற்பது எழுத்துக்களில் எழுதலாம் என்னும் முறை வரும் பொழுது அங்கும் Tamil பழகிவிட்டது. ஃபேஸ்புக்கில் வருகிறது. இத்தனை ஒளி அலைகள், ஒளி அலைகள், மின் அலைகள் என்று வரும் பொழுது கூகுள் வேவ்ஸ் என்று இப்பொழுது புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அதிலும் நாம் அதை செய்ய முடிகிறது. ஆக இத்தனை ஊடகங்களிலும் Tamil நிலைத்து நிற்கிறது. மெல்ல வளரும் அந்த Tamil இனி வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். இதில் இரண்டு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்லிவிட்டு முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். Tamil உலகம் மடலாளர் குழுவில் இணையத்தில் ஒரு புத்தக வெளியீட்டு கேட்ட வெளியிட்டார்கள் என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. ஒரு மேடை இருக்கும், அது தலைமை இருப்பார்கள், இங்கே வந்து பேசுவார்கள், இதோ வைகச்செல்வியின் புத்தகம் வெளியிடப்படுகிறது என்றால் அவர் வருவார், அவர் அருகில் இவர் இவர் வெளியிடுகிறார், அவர் பெற்றுக்கொள்கிறார் என்று சொல்வார்கள். பலர் வாழ்த்துரையை வழங்குவார்கள். எதிரில் இருக்கும் பார்வையாளர்கள் கைத்தொட்டி அதை ஆமோதிப்பார்கள். கூட்டம் கலைந்து போய்விடும். இதை முதன் முதலில் இணையத்தில் வெளியிட்டோம். இப்பொழுது யாகு குழுமங்களுக்கு பிறகு கூகுள் குழுமங்கள் வர ஆரம்பித்தன. அன்புடன், பண்புடன், நம்பிக்கை, பிரவாகம், முத்தமிழ், எத்தனையோ குழுமங்கள். அனைத்தையும் நான் இங்கே குறிப்பிடவில்லை, பெயர்களையும் குறிப்பிடவில்லை, இதையும் குறிப்பிடவில்லை. நேரம் கருதி குறைவாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். புகாரி என்பவரின் அன்புடன் இதயம் என்னும் கவிதையை வெளியிட்டு நீள் உலகம் முழுக்கும் இருக்கும் மக்கள் வைத்து அது வெளியிடப்பட்டது. அந்த நிமிடத்தில் நாங்கள் இருக்கும் பொழுது த்ரில்லிங் என்று சொல்வோம் இல்லையா, த்ரில்லிங் என்பதற்கு Tamil வார்த்தை இப்பொழுது மெய்சிலிர்க்க செய்தது என்றும் சொல்லலாம். என்ற ஏனென்றால் முதல் முதலில் அந்த இடத்தில் இருக்கிறோம், இத்தனை நண்பர்கள் சேர்ந்து இருக்கிறோம் என்பது எவ்வளவு சிறப்பான விஷயம் என்று நாங்கள் உணர்ந்தோம் அதை. அடுத்து இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், ரெண்டாயிரத்தி ஆறில் மும்பை கும்ப குண்டு வெடிப்பு சம்பவம் நிகழ்கிறது. அதையொட்டி அந்த ஜூலை மாதத்தில் பதினெட்டு இணையதளங்களை தடை செய்து விடுகிறார்கள்.
பதினெட்டு இட இணையதளங்கள் தடை செய்யப்பட வேண்டும் என்பதில் எப்படியோ பிளாக் ஸ்பாட் டாட் காம் தடை செய்யப்பட வேண்டும் என்னும் இது போய்விட்டது அவர்களுக்கு. அவர்களுக்கு தொழில்நுட்பம் தெரியவில்லையா அல்லது மொத்த பிளாக் ஸ்பாட்டையும் தடை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களா தெரியவில்லை. அரசு வந்து அனைத்தையும் தடை செய்து விட்டது. அனைத்து பிளாக் ஸ்பாட்களையும் எதுவுமே இயங்க முடியவில்லை. Tamil மனம் திரட்டிக்கு பிறகு தேன்கூடு திரட்டி வர வரப்பட்டது. சாகரன் அவர்களுக்கும் இப்பொழுது நான் அஞ்சலி தெரிவித்துக் கொள்கிறேன். Tamil மனம் மூலமாக தேன்குடி திரட்டு வழியாக நாங்கள் பிளாக் ஸ்பாட்டுக்கு போகிறோம். எந்த இதுவும் ஒர்க்கா வேலை செய்யவே இல்லை. அப்பொழுது வெங்கட்ரமணி என்பவர்கள் அந்நிய லோகம் என்னும் ஒரு இதை கொண்டு வந்து அதன் மூலமாக நாங்கள் சென்று தடையை மீறி தடையை தாண்டி பதிவு செய்தோம். ஆக வலைப்பதிவு எந்த தடை போட்டாலும் அதை தாண்டியும் செயல்படும் என்பது, அதுவும் ஒரு தடையை தாண்டி வருகிறோம் என்பது, அரசாங்கம் விதிக்கும் தடையை நாங்கள் தாண்டி வருகிறோம். நாம் வந்து இந்திய போராட்டத்தில் தேசிய போராட்டத்தில் கலந்ததில்லை, வேறு எந்த கழகத்திலும் கலந்ததில்லை. அன்று இவர்கள் அனைவருடன் சேர்ந்து நாங்கள், இவர்கள் முன்னெடுத்து செல்கிறார்கள், நாங்கள் பின்னால் செல்கிறோம் என்பது அவ்வளவு மகிழ்ச்சிக்குரிய விஷயமான இருந்தது. இப்படியான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் வலைப்பதிவில் நடக்கும். இத்தனைக்கும் Tamil காரணகர்த்தாவாக இருந்தது. பேச்சில் தவழ்ந்து, எழுத்தில் நடந்து, கணினியில் தமிழன்னை களிநடம் புரிகிறாள். அதை பார்த்து அந்த அன்னையை கண்டு நாம் பூரித்து போகிறோம். முடிவாக ஆண்களுக்கு இணையாக என்று சொல்ல முடியாது, சரிசமமாகவோ எந்த இதுக்கும் வரவில்லை. பெண்கள் இதில் காலடி வைத்து பதித்தது மிகவும் அருமையான விஷயம். இத்தனை நடந்து கொண்டிருந்தாலும் இத்தனை பதிவுகளிலும் ஆங்கிலத்தில் தட்டச்சு செய்தே சற்று முன்பு சொன்னது போல செந்தமிழ் என்றால் S E N T H A M I L போட்டால் அது செந்தமிழாக வந்துவிடும். இசட் ஹெச் இசட் இசட் போட்டால் செந்தமிழ் வந்துவிடும். அதை உபயோகப்படுத்தி தான் தட்டச்சு கற்றுக்கொண்டதில்லை. டைப்ரைட்டிங் தெரியாது, கணினி எப்படி உபயோகிக்கப்படும் தெரியாது. இவர்கள் சொல்லித் தருவார், அங்கு ஏதோ இதை இதை கிளிக் பண்ணுங்கள், இது செய்தால் வரும் என்று சொல்வதை நாங்கள் செய்து எங்களால் பதிவு செய்ய முடிந்தது. இது இது வந்து ஆங்கிலத்திலிருந்து ஆங்கில எழுத்துக்களிலேயே தமிழை தட்டச்சு செய்து கொடுக்கிறோம். இது ஒரு விஷயம். அடுத்தது, எத்தனை வலைப்பதிவுகள், எத்தனை இணைய பத்திரிகைகள், எத்தனை இணையதளங்கள் வந்தாலும் புத்தகத்திற்கு உண்டான புத்தகங்களுக்கு உண்டான மகுசு குறையவே இல்லை. இதில் ஒரு விஷயம் என்னவென்றால், கடைசியாக இதை சொல்லி முடிக்கிறேன். வலைப்பதிவில் வெளியான வலைப்பதிவில் வெளியான கட்டுரைகள், கதைகள் புத்தகங்களாக வந்திருக்கின்றன.
நண்பர் பி கே சிவகுமார் அவர்கள் வலைப்பதிவில் எழுதிய சில கட்டுரைகளையும் தனது மீதி கட்டுரைகளையும் தொகுத்து அட்லாண்டிக்கு அப்பால் என்னும் புத்தகம் கொண்டு வந்தார். அடுத்து நண்பர் சிரில் அலெக்ஸ் அவர்கள் ஆழி பதிப்ப பதிப்பதிவு வெளியீடாக தன்னுடைய வலைப்பதிவில் எழுதிய முட்டம் என்னும் புத்தகத்தை கொண்டு வந்தார். இரண்டு பெண்மணிகளும் இதே மாதிரி கொடுத்திருக்கிறார்கள். தோழி உஷா ராமச்சந்திரன் உஷா என்பவர் முதலில் பேசிய திலகபாமா இணையத்துக்கு வந்த பின்புதான் நான் அச்சு புத்தகத்தை கொடுத்தேன் என்று நமக்கு முன்பாக சான்றாக சொல்லி சென்றிருக்கிறார். உஷா அவர்கள் சொல்ல தன்னுடைய ஆரம்பத்தில் நாங்கள் மரத்தடியில் எழுதி கொண்டிருக்கும் போது எழுதி கொண்டிருந்தவர் அவர், மடலாளர் குழுக்களில் இருந்தவர் அவர், வலைப்பதிவு இப்பொழுதும் நட்பில் இருப்பவர். நான் வலைப்பதிவில் இணையத்தில் வந்து எழுதி வலைப்பதிவில் எழுதிய பிறகு